அவர் பெத்லகேம் பாட்டை அவ்வளோ அருமையாக பாடினாரு. நம்ம எப்படி அல்லேலூயா சொல்லணும்? அல்லேலூயா வரமாட்டேங்குது. மேன் ஆவி இருந்தா தான் அல்லேலூயா வரும். அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பேர் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, உற்சாகமாக இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க, சமாதானமாக இருக்கீங்க. அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் நமக்காக ஆசீர்வாதமாக ஆயத்தப்படுத்தின நாள். இயேசு பிறந்தார். அவர் பிறந்தது ஏன்? அவர் பிறந்ததின் ஆசீர்வாதம் என்ன? நான் ஒரு கிறிஸ்தவன் என்று நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த நாளை உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் இரட்சகரான இயேசு கிறிஸ்துவை ஆராதித்து கொண்டிருக்கிறது. பல மாதங்களாக பல திட்டங்கள், வண்ண வண்ண விளக்குகள், நல்ல டெக்கரேஷன்கள், புத்தாடைகள், பொலிவோடு சந்தோஷத்தோடு குதூகலத்தோடு இந்த கிறிஸ்துமஸ் வருகிறதே, நான் ஆயத்தப்பட வேண்டுமே, எனக்கு ஒரு புத்தாடை, எனக்கு ஒரு நல்ல சாப், நல்ல வெரைட்டிஸா பலகாரம் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது, நடந்துச்சு, நடந்து கொண்டே இருக்கு. ஆனால் இதெல்லாம் தேவை. அதற்கு மேலாக அதை அந்த கிறிஸ்துவின் பிறப்பை செய்ய இந்த நாளின் காரணம் என்ன ஆண்டவரே? அவர் பிறந்ததின் நோக்கம் என்ன ஆண்டவரே? அவருக்காக இந்த ஸ்தலத்தில் இந்த சபைக்கு நான் வந்த நோக்கம் என்ன? உங்களை பார்த்து தான் கேட்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்து என்றால், கிறிஸ்துமஸ் என்றால் உங்களுக்குள்ளே பிறப்பதுதான் கிறிஸ்துமஸ். உங்களுக்குள்ளே, உங்கள் ஆவியிலே, உங்கள் ஆத்மாவிலே, உங்கள் சரீரத்திலே. ஆமா, சும்மா வந்தோம், உட்காந்தோம், மியூசிக் போட்டோம், போயிட்டோம், அதெல்லாம் கிறிஸ்துமஸ். அல்லேலூயா. உனக்குள்ள கிறிஸ்து பிறக்கணும், உனக்குள்ள தேவ பயம் பிறக்கணும், தேவ ஆவின் அபிஷேகம் உனக்குள்ள நிறையா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஹாப்பி கிறிஸ்மஸ், மேரி கிறிஸ்மஸ் நம்ம எல்லாருக்கும் வாழ்த்துதல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த சந்தோஷத்தை கொடுத்தவர் யார்?
யாரு? வாய் விட்டு பேசணும். சில்ட்ரன்ஸ், நீங்கள் சொன்னீங்களா, அம்மா கண்டிப்பாக சண்டே உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பேன். இன்னைக்கு ஆன்சர் பண்ணா. ஆமே. இந்த நாளில் நீங்கள்லாம் பெரியவங்க கூட பண்ணலாம், யார் செய்தாலும். ஹல்லேலூயா. இயேசு ஏன் பிறந்தார்? அவர் மெய்யான தேவன், மெய்யான கடவுள். ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்து, விண்ணையும் மண்ணையும் படைத்து, காற்றையும் கடலையும் படைத்து அவர் இந்த பூமியில பிறக்க காரணம் என்ன? தம்பி அங்க இங்க போக கூடாது, சிட் டவுன். ஆமென் மேன். அப்படி எந்த வேலையும் நமக்கு கிடையாது. அவரை தவிர உலகத்துல எந்த வேலையும் கிடையாது. ஆமென். கோடி ரூபாய் கொடுத்தாலும் குப்பில போட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஆமென். ஏன் சொல்றேன்னா, அந்த மகிமையான தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம், அவரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். அந்த பிறப்பின் சந்தோஷத்தை நாங்கள் இந்த சத்திய வார்த்தையில கேட்க வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அவர் மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், ஜீவனோடு எழும்பின தேவன், ஜீவாதிபதியான தேவன். ஹல்லேலூயா. அந்த தேவன் உங்களுக்குள்ள பிறந்திருக்கிறார். அந்த பிறப்பின் சந்தோஷத்தை கொண்டாடுவதுதான் கிறிஸ்துமஸ். கிறிஸ்து உங்களுக்குள் பிறப்பது எதற்கு? அவர் உங்கள் மனதை திறக்க. ஹல்லேலூயா. இயேசு பிறந்தார், என் மனதை திறந்தார் என்று மாத்திரம் கையெடுங்க, வேண்டாம். ஆமென். என் மனதை திறந்தார், அவருக்காக, அவருக்குள்ளே, அவரிலே. அதுதான் கிறிஸ்துமஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அவர் இந்த பூமியை படைத்து, மனுபுத்திரனே, இந்த பூமியை உனக்கு கொடுத்திருக்கிறேன், என்னையே உனக்கு அர்ப்பணித்திருக்கிறேன், கொடுத்திருக்கிறேன் என்று பிலிப்பியர் ரெண்டு ஆறை எடுத்து வாசிங்கம்மா. போதுங்க, ரெண்டு வாசிங்கம்மா, ரெண்டு ஆறு, பிலிப்பியர் டூ சிக்ஸ். பிறந்த அவருடைய பிறந்த சம்பவம் என்ன?
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்.
ஒரு ஒரு வேர்டா படிக்கணும் சிஸ் பாஸ்டர்மா. ஒரு word, one word they should understand.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும்
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து
தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் ஆனார்.
யாருடைய சாயலானார்?
மனுஷ சாயலானார்.
கிறிஸ்துவின் சாயலானார். அவர் உங்களுக்காக அடிக்கப்பட்டவர், உங்களுக்காக அடிமையின் ரூபம் எடுத்தவர், உங்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து கீழ்ப்படிந்து பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தவர். பிதாவின் சித்தத்தை செய்ய அவர் ஓ தப ஷரலரிக்கமா தம்மை தாழ்த்தினார், தம்மை வெறுமையாக்கினார். கிறிஸ்துவின் நாளிலே தாழ்மை உள்ளவனாக நான் இருக்கிறேனா? என்னை அர்ப்பணித்திருக்கிறேனா ஆண்டவரே? ஓ குளோரி குளோரி. அவருக்கு நீங்கள் முழுமையாக தாழ்த்தும் பொழுது, முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது, முழுமையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவ பிரசன்னத்தின் மகிமை உங்கள் மேல் இறங்கும். தேவன் சொல்கிறார், அவர் தேவனாயிருந்தும் தேவகுமாரனாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருள்.
கொள்ளையாடின பொருளாக.
கொள்ளை. ஒரு மனிதன் தேவன், நான் தான் தேவன், எனக்கு ஒன்பது வரங்களும் இருக்கிறது, ஆவின் கனிகள் இருக்கிறது, அபிஷேகம் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. இருந்த போதிலும் நீ யார்? நீ தேவனால் அழைக்கப்பட்டவன், தேவநாமம் தரித்தவன், தேவனில் முத்திரை பதித்தவன்.
ஆமென்.
அவருக்கு மிகலான தேவன் பூமியிலே இல்லை.
ஆமென்.
அதன் மித்தம் மனித சாயலான தேவன் தன்னை தாழ்த்தி அவருக்கு என்ன சொல்றாரு? கொள்ளையாடின பொருளா. ஆமேன்.
ஆமென்.
ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கூ சைக்கிளில் வந்திருப்போம், ஸ்கூட்டரில் வருவோம், ஒரு கார் வாங்கிடுவோம், ஒரு பெரிய வீடு கட்டிடுவோம். அப்புறம் நமக்கு என்ன தெரியாது? என்ன தெரியாது? கண்ணே தெரியாது. கர்த்தர் சொன்ன வார்த்தை தேவனிடத்தில் அவர் பெற்றதை கொள்ளையாடின பொருளாக தேவகுமாரனாக இருந்தும் தன்னை உட்படுத்தி தன்னை கீழ்ப்படுத்தி அடிமையின் ரூபம் எடுத்து மனிதனாக மாணிக்கமாக இந்த பூமியிலே ஜனித்தாரே. யாருக்காக? உங்களுக்காக. நீங்கள் அவரில் பிறக்க வேண்டும். உன்னதமான தேவனின் அன்பிலே நிலைத்து இருக்க வேண்டும். உயர்வான காரியங்களோ உலகத்தின் காரியங்களோ உங்களை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் தம்மை தாழ்த்தினார். அவருடைய தாழ்மைதான் நமக்கு கிறிஸ்துமஸ். அந்த தாழ்மை நிமித்தம் நாம் தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ரெண்டு ஏழு படிங்க. ரெண்டு ஏழுமா அதே பிலிப்பியர்ல கொடுக்கிறேன்.
தம்மை தாமே வெறுமையாக்கி
ம் தம்மை தாமே வெறுமையாக்கி திருவிருந்தில பங்கு கொள்ளும் பொழுது உங்கள் நாடி நரம்பு அவயங்கள் ஒப்பு கொடுக்கணும்.
அடிமை
திருவிருந்தில முட்டி போட்டு எடுக்க எடுத்து பாருங்களேன், வியாதியே வராது, வராது. மாத்திரை போட மாட்டேன். மேன் மேன் வெறுமையாக்கணும், வெறுமையாக்கணும். நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், எவ்வளோ பெரிய அதிகாரியா இருக்கலாம், எவ்வளோ பெரிய ஆளுகையில் இருக்கலாம், ஆனாலும் இயேசுவை போல வெறுமையாக்கினவர் பூமியிலே ஒருவரும் இல்லை. ஆமென். உன்னதமான தேவன், பரிசுத்தமான தேவன், நீதியான தேவன், சத்தியமான தேவன், சாட்சியான தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் வெறுமையாக்கினார். தன்னை வெறுமையாக்கினார். ஹல்லேலூயா. அடிமையின் ரூபம் எடுத்தார். அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார், ஒரு மனிதரானார் தேவாதி தேவன். யாருக்காக? உங்களுக்காக. இந்த பூமியில் வாழும் அத்தனை மனித குலத்திற்காக ஒவ்வொரு ஆத்துமாவும் விலையேற பெற்றது என்று அன்றே தன்னை கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். நாம் எப்படி இருக்கிறோம்? நான் எங்கு இருக்கிறேன்? சபையில் இருக்கிறேன், சாட்சியா இருக்கிறேனா? ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொண்டிருக்கிறேனா? அல்லது என்னுடைய ஆத்துமா உலகத்தின் காரியத்தில் லயித்திருக்கிறதா என்று கேள்வி உங்களுக்கே விட்டு விடுகிறேன். தேவ பிள்ளைகளே, அவர் தேவன், அண்ட சராசரங்களையும் படைத்தவர், விண்ணையும் மண்ணையும் படைத்தவர், உன்னையும் என்னையும் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பு கண்டவர். அவரே அடிமையின் ரூபம் எடுத்தார். எதற்கு? இந்த பூமியிலே பிறந்து உன்னை ரட்சிக்க, உன்னை ரட்சிக்க, உன்னை வழி நடத்த, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து அடிமையாயிருந்த உன்னை குடி குடி பழக்கம் அடிமை. என்கிட்ட ஒரு பிரதர் வீட்டுக்கு கொண்டு போனாங்க. அவர் பேர் ஆனந்த பாபு. என்ன பாபு? ஆனந்த பாபு. அவருக்கு எதுல ஆனந்தம்? பெக்கு போட்டா தான் ஆனந்தம். அவங்க மனைவி பேர் ரீட்டா, ஆர்சி குடும்பம். அவங்க சொன்னாங்க, அம்மா எல்லா இடத்துக்கும் போயிட்டேன், எல்லாம்னா எல்லாம் உலக ரீதியில் என்னென்ன இருக்கு எல்லாம் போயிட்டாங்க. அவர் குடியை மாற்ற முடியல, திருத்த முடியல. மூன்று மணிக்கு விடிய காத்தால ஸ்டார்ட் பண்ணால் மறுநாள் மூணு மணிக்கு தான் அதை முடிப்பாராம். No sleep, is addicted in the alcohol. Hallelujah. இயேசுநாதர் பிறந்தார், பாட்டில் திறந்தார். இதுதான் அவங்களுக்கு. பெக்கில் மக்கில் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணதுல பெக்கில் ஸ்டார்ட் ஆகி மக்கில் வந்து ஜக்கு ஜக்கா போடுறது தான் கிறிஸ்மஸ். ஆமாவா இல்லையா? பெக்கு போடுறதெல்லாம் கிறிஸ்மஸ். அவரே பரிசுத்த ஆவியிலே நனைந்து தோய்ந்து ஆவின் அபிஷேகத்தின் நிறைவிலே அந்த சகோதரன் மேல வீட்டுக்கு போய் கையை வைக்கல, இங்க ஜபிக்கிறோம், அங்க ஆவியானவர் அசைவாடுறார். என்ன நடந்தது? அந்த லுங்கி பாதி கலண்டி அம்மா மடியில வந்து அப்படியே விழுந்து கதறி கதறி தேம்பி, அன்று விட்ட குடி இன்று மட்டும் இல்லை. கைகளை தட்ட மாட்டீங்க சபை. கையே இல்லையா? சபைகளுக்கு கை இல்லையா? ஆமென். இங்கேயே கீழ்ப்படியலைன்னா நீங்க எங்க கீழ்ப்படிய முடியும்? பரலோகம் அவ்வளோ ஈஸியாக கொடுத்துருவான்னு நினச்சி வந்திருக்கீங்களா? நோ நோ நோவே நோவே. அமேன் அமேன். குடி பழக்கத்தை விட்டு நல்ல ஒரு போஸ்டில் ரெண்டு பெண் பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க இன்னைக்கு ரெண்டுமே அழகாக வேலை செய்யுதுங்க. அந்த குடும்பம் இன்னைக்கு இயேசுவின் குடும்பமாக ரட்சிப்பில் சந்தோஷமாக இருக்காங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு பிறந்ததே உங்களை ரட்சிக்க, இயேசு பிறந்ததே உங்களை சந்தோஷப்படுத்த. அவர் மனுஷ சாயலானார். அவரே மனுஷ சாயலானா நீ மனுஷனாவே பிறந்து இருக்கிற. ஆமென். நீ யாருடைய சாயல்? யாருடைய சாயல்? தேவனுடைய சாயலா இருப்பவன் அவருடைய ஆவியிலே, அவருடைய சத்தியத்திலே, அவருடைய அபிஷேகத்திலே, அவருடைய வல்லமையிலே நீங்கள் இருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். அதுதான் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் தேவனுக்கு நீங்கள் இதோ ஆண்டவரே, நான் உமக்கு அடிமை ஆண்டவரே, நீரே எனக்கு மனுஷ சாயலாய் வந்து உம்முடைய கடைசி தொட்டு ரத்தத்தையும் சிந்தி என்னை மீட்டீரே, எனக்காக ஆண்டவரே அடிமையின் ரூபம் எடுத்தீரே, உங்க உள்ளம் வாஞ்ச எப்ப கதறுமோ, கதறி ஜபிப்பீங்களோ என்று அந்த வைராக்கிய உள்ளத்துல வருமோ, அன்றுதான் கிறிஸ்மஸ். அதுதான் கிறிஸ்மஸ்.
ஆமென்.
இயேசு உங்களுக்குள்ள பிறக்க வேண்டும், உங்கள் உள்ளத்திலே பிறக்க வேண்டும்.
ஆமென். ஆமென்.
ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா.
அவர் ஜீவ ஒளி.
ஆமென்.
அந்த ஜீவ ஒளி அடிமையின் ரூபம் எடுத்தார். ஏன்? நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க. அமேன், அமேன்.
ஆமென்.
அடிமை நீங்க அல்ல பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், தாயே, சகோதரியே, உங்களுக்காக அவர் அன்றே அடிமையின் ரூபம் எடுத்துட்டார்.
ஆமென்.
ஹalleluya. நீங்கள் எல்லாம் அவரால் விடுவிக்கப்பட்டவர்கள், விடுதலை பெற்றவர்கள்.
ஆமென்.
ஹalleluya. ஏன்? நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க. ஆம், பல போராட்டம், பல காரியங்கள். ஹalleluya. உங்களை ரட்சிக்க அவர் அடிமையின் கோலம் எடுத்தார். உங்களை விடுதலையாக்க அவர் அடிமையின் கோலம் எடுத்தார். நீங்கள் எப்பொழுதும் ஆசீர்வாதமாயிருக்க அவர் அடிமையின் கோலம் எடுத்தார். நீங்கள் எப்ப பூரண ஆயுசு உள்ளவர்களாக இருக்க அவர் அடிமையின் கோலம் எடுத்தார். ஆனால் இந்த உலகம் எப்படி இருக்கிறது? காஞ்சா, விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய், பித்தலாட்டம், ஏமாற்றம், வஞ்சகம், சூது, எரிச்சல் என்று கடந்து போய் கொண்டிருக்கிறது. நீ கிறிஸ்தவனாய் பிறந்திருந்தால் கிறிஸ்துவுக்குள் இல்லாதவர்களை, அமேன், அமேன், அவர்களை வழி நடத்தத்தான் கிறிஸ்து உன்னை ரட்சித்தார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த ரட்சிப்பின் பிறப்பு தான் கிறிஸ்மஸ்.
ஆமென்.
ரட்சிப்பின் சந்தோஷம் தான் கிறிஸ்மஸ்.
ஆமென்.
ரட்சிப்பின் சமாதானம் தான் கிறிஸ்மஸ்.
ஆமென்.
ரட்சிப்பின் அன்பு தான் கிறிஸ்மஸ். ரட்சிப்பின் ஐக்கியம் தான் கிறிஸ்மஸ். ரட்சிப்பின் ஒருமனப்பாடு தான் கிறிஸ்மஸ்.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா. ஆமென்.
தேவ பிள்ளைகளே, அவர் ஒரு தச்சன் குடும்பத்தில் எதுக்கு இருக்கணும்? ஏன் ஆண்டவரே? இல்லை, நான் பெரிய போஸ்ட்டுக்கு தான் போவேன், கிழிச்சேன். பெரிய போஸ்ட் இல்லை, எந்த போஸ்ட் இருக்கோ அந்த போஸ்டில் சந்தோஷமாயிரு, அந்த போஸ்டில் ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு.
ஆமென். ஆமென்.
அப்பா நான் அப்படி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்த அம்மா தான். இஸ்ரோ சேட்டலைட் சென்டரில் முப்பத்தி ஒரு வருஷம் பணியாற்றின தாயார். எனக்கு கற்றுக் கொடுத்தது காட் is government. Amen.
ஆமென்.
அந்த இடத்துல எந்த அளவுக்கு என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும்னு பிரயாசப்பட்டேன். ஆனால் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு வரும் பொழுது எல்லா மக்களும் கண்ணீர் வடித்த பார்த்த பொழுது என் உள்ளம் கலங்கிருச்சு. மதர் தெரேசா போகிறாங்க, ஐசாக் ஜெயலலிதா போறாங்க. நான் சொன்ன போகலை, உங்களுக்குள்ளவே நான் வாசம் பண்றேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரிட்டையர்மெண்ட் என்பது இந்த நாளில் கவர்மெண்ட் கணக்கு. எனக்கு எவர் லாஸ்டிங் காட் இருக்கிற மட்டும் என் வாழ்க்கையில் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே, தேவன் சொல்கிற பிலிப்பியர் ரெண்டு எட்டு எடுத்து வாசிங்க அம்மா.
அவர் ரூ மனுஷ ரூபமாய் காணப்பட்டு
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது
மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும்
சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி
கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமென். சிலுவை பரியந்தம். நமக்கு எப்ப நிறைய அடி வருதோ, போராட்டம் வருதோ, எதிர்ப்பு வருதோ, வேதனை வருதோ, நொறுக்கம் வருதோ, உலகம் உங்களை மறுதளிக்குதோ, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்,
ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
ஆமென். அதுக்கு தான் அவர் அடிமையின் ரூபம் எடுத்தது மாத்திரமல்ல, மரண பரியந்தம். மரணம் ஒரு கொடூரியம், கொடிய வேதனை. அந்த மரண தருவாயிலே அவர் செய்த காரியம் என்ன? சிலுவையிலே தன்னுடைய மரணத்தை யாருக்காக?
இயேசு.
உங்களுக்காக, உங்களை ரட்சிக்க, மரணத்திலிருந்து விடுதலை கொடுக்க, அந்த பொல்லாத சத்ருவான சாத்தானின் தலையை நசக்க, அந்தகார இருளில் இருக்கும் மக்களை வெளிச்சத்திலே வழி நடத்த, தேவாதி தேவனின் பிரசனத்தின் மகிமையான ஒளி உங்கள் மேல் பிரசன்னமாக இறங்க, நீங்க தான் ஒளி.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். You are the people of light to see the glory of God. Hallelujah. மரண பரியந்தம் மே நம்ம இருப்போமா? நான் பலமுறை நினைச்சு அழுகுறது உண்டு. மரண பரியந்தம் தாழ்த்தினீரே ஆண்டவரே, பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தீரே ஆண்டவரே, நாங்கள் எம்மாத்திரம் ஐயா, எம்மாத்திரம் அப்பா, புல்லுக்கு ஒத்த மனுஷன் ஐயா, புல்லுக்கு ஒத்த.
இயேசு.
இன்னைக்கு இருந்து இன்னைக்கு ராத்திரியே நான் இருப்பனோ இல்லையோ அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமென், ஆமென்,
ஆனால் நமக்குள்ள வாசம் பண்ண, நமக்குள்ளவே ஹல்லேலூயா ஜீவிக்க நீ வாழ வேண்டும் என்று ஹல்லேலூயா தன்னையே சிலுவையிலே மரண பரியந்த ஒப்பு கொடுத்தார். கடைசி தொட்டு ரத்தத்தை உங்க பாவத்துக்காக சிந்தினார். திருவிருந்துல நீங்க பங்கு கொள்ளும் பொழுது, அந்த ரத்தத்தை நீங்க கையில எடுக்கும் பொழுது அந்த தேவ வல்லமையில நீங்க இருக்கணும். அந்த பிரச்சனை வரும் பொழுது நீங்க வீட்டுக்கு போய் நான் எழுதி இன்னைக்கு பைபிள் கீழே வச்சிருவேன். நீங்க திருவிருந்துல முழுமையாக பங்கு கொள்ள பொழுது மாத்திரை போட மாட்டீங்க, போட முடியாது, போட விட மாட்டாரு.
ஆமென்,
ஆமென், ஆமென்.
ஆமென்,
இதெல்லாம் எங்களுக்கு நடந்திருக்கு. நடக்குதா இல்லையா? நடந்துக்கிட்டே இருக்க இல்லையா? யாருன்னா மாத்திரை போடுறாங்களா? போடுறாங்களா? Cancer, cancer, cancel, man man. இந்த ஒரு சாட்சி சொல்கிறேன். எத்தனை பேருக்கு கோவிட் வந்தது தெரியும்? எல்லாருக்கும், உலகத்துக்கே தெரியும். தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் மக்களை தெரியும், சகோதர சகோதரிகளை தெரியும் தானே? எல்லாருக்கும் ஒரே பயம் இல்லையாம்மா? பயம் நடக்கும், எங்கே மரணம் வருமோ, எல்லாம் மாஸ்க் போட்டு பயந்து ஒரு மூலையில் முக்காடு போட்டு உட்கார வச்சுட்டான். வெளியே வர மாதிரி இல்லை, யாரோட பேசுகிற மாதிரி இல்லை, எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. தனிமை, தனிமை, தனிமை. அப்படிதான் அவர் தனிமையிலே தன்னையே சிலுவையிலே அர்ப்பணித்தார். அந்த தனிமையிலே நாங்கள் என்ன ஜெபம் பண்ணோம்? ஆண்டவரே, இந்த பொல்லாத சாத்தானு இந்த உலகத்துக்கு கொள்ள நோயை கொண்டு வர கூடுமானால், கொள்ள நோயை கொண்டு வர கூடுமானால் உலகத்தில் உள்ள மக்களுக்கு மரணத்தை கொடுக்க அவனுக்கு அதிகாரம் இல்லை. ஆனாலும் பல அசம்பாவமான காரியங்கள், மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே நாங்கள் உபவாசித்து எங்க காலனியில, எங்க அப்பார்ட்மெண்ட்ல, எங்க ஏரியாவில் ஒரு ஜீவனை, ஒரு ஜீவனை தொட உனக்கு அதிகாரம் இல்லை. கல்வாரி சிலுவையிலே மரணத்தை மேற்கொண்ட இயேசுவின் நாமத்திலே உனக்கு எதிர்த்து வருகிறேன். அதுதான் கிறிஸ்துமஸ். நீங்கள் மரணத்தை ஜெயிக்க பிறந்தவங்க தான் கிறிஸ்துமஸ். பிறப்புல அதுதான் பிறப்பு. அந்த இறப்புல உங்களுக்கு பிறப்பு. ஜபம் பண்ணும். ஒருத்தர் மறிச்சாங்களா? ஒருத்தர் போர்டு வச்சாங்களா? ஏரியா ஏரியாக்குள்ள வந்தாங்களா? ஏரியா ஃபுல்லாக போய் சாப்பாடு கொடுத்தோம். ஏரியா ஃபுல்லாக கடந்து போனோம். ஏரியாக்குள்ளெல்லாம் ஸ்லம் ஏரியாலாம் போனோம். அவங்கெல்லாம் என் சகோதர சகோதரி, என் பிள்ளைங்க. அமேன். ஆனால் ஒருத்தருக்கும் மரணம் சம்பவிக்கலை. ஏன்? ஏன் அந்த அபிஷேகத்தை தான் கிறிஸ்துமஸ்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் அவருக்குள்ளே பிறக்கும் பொழுது மரணத்தை ஜெயிக்க, மரணத்தின் அதிபதியான பொல்லாத சத்ருவின் கிரியைகளை ஜெயிக்க கல்வாரி சிலுவையிலே அன்றே அவர் அவனுடைய தலையை நசுக்கினார். ஆமென். ஞாயிற்றுக்கிழமை மரித்த சாட்சியை உயிரோடு எழுப்புறது எப்படி? மரித்து போனவங்களன்னு ஞாயிற்றுக்கிழமை சாட்சி கொடுப்பேன். ஏன்னா நேரம் கடந்து போயிடும். அல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்க. அந்த நாளில் நீங்கள் எதை எதை காரியங்களை செய்யணும்னு அந்த நாளில் ஆண்டவர் பேசுவார். தம்மை தாழ்த்தினார். ஏன்? உங்களை உயர்த்துவதற்காக.
உங்களை உயர்த்துவதற்காக அவர் தம்மை தாழ்த்தினார். வாழ்க்கையிலே நீங்கள் உயர வேண்டும், பிசினஸிலே உயர வேண்டும், உங்கள் குடும்பங்களிலே உயர வேண்டும், உங்கள் சமுதாயத்திலே நீங்கள் உயர வேண்டும். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஆமென், ஆமென். இப்பதான் சர்ச்சு சார்ஜ் ஆகுது. ஆமென், ஆமென், அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா. பிள்ளைங்க அலர்ட்டாகி உக்காந்துட்டாங்க. தேவனுக்கு கோடி சோத்திரம். தேவ பிள்ளைகளே, உங்கள் உயர்வுக்காக, உங்கள் படிப்பின் உயர்வுக்காக. ஏன் படிப்பில் உயர்வில்லை, பிஸ்னஸில் உயர்வில்லை, வாழ்க்கையிலே உயர்வில்லை? அதை அறிந்த அவர் சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்து மரண பரியந்த ஒப்பு கொடுத்து உங்களுக்கு அந்த உயர்வின் அபிஷேகத்தை நிறைவை கொடுத்திருக்கா. கைகளை தட்டுங்க டீச்சர்ஸ், கைகளை தட்டுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அந்த ஞானம் கொடுத்ததே அவர்தான், ஜீவனை கொடுத்ததே அவர்தான். ஆமென். மரணத்தை ஜெயிக்க பிறந்தவங்க தான் நம்ம. ஆமென். கைகளை தட்டு. மரணத்தை ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் நான், மரணத்தை ஜெயிப்பேன். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கு தான் இயேசு பிறந்தார். சும்மா கோழியா போயிட்டு எங்கேயோ போய் உக்காந்துக்கிட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு, பிரியாணி சாப்பிடுங்க அம்மா வேண்டான்னு சொல்லலை. பிரியாணி சாப்பிட்றதல்ல கிறிஸ்மஸ். ஏழை எளிய மக்களை சந்திப்பது, அவர்களை ரட்சிப்பிலே வழி நடத்துவது, அவர்களுக்காக பாரத்தோடு ஜபிப்பது, அவர் தேவைகளை சந்திப்பது, அதுதான் கிறிஸ்மஸ். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல. ஆமாவா? ஆமாவா? வாயிட்டு சொல்லுங்கம்மா. ஆமென். அவர் எந்த மதத்தையும் ஸ்தாபிக்கவும் வரவில்லை. ஆமென். ஒரு மதமும் அவர் ஸ்தாபிக்க வரவில்லை. ஹல்லேலூயா. அவர் எந்த மதத்தையும் ஸ்தாபகம் பண்ண வரல. அவர்தான் கிறிஸ்து, அவர்தாம் ஆதி, அவர்தாம் அந்தம், அவர்தாம் துவக்கம், அவர்தாம் முடிவு, அவர்தான் ஆல்பா, அவர்தான் ஒமேகா. ஆமென். வெறி பிடிச்சுங்களா இருக்கிறவன் தான் கிறிஸ்தவன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள்ள பறக்கணும். நாடி நரம்பு அவையெல்லாம் ஆமென் அதரணும். வேறெல்லாம் அதிருது இல்லை. டிவி பார்த்தா அதிருது. இவன் தான் அந்த ஸ்டார், இந்த ஸ்டார், எந்த ஸ்டார்னா நீங்கள்லாம் அதிர்றீங்கல்ல. எங்கள் ஸ்டாரு சூப்பர் ஸ்டாரு, எங்கள் ஏசப்பா மட்டும்தான். ஆமென். கைகளை தட்டு பிள்ளைங்களா. எங்க ஸ்டாரு என்னைக்கு பிறந்திருக்கிறாரு.
ஆமென்.
நீ வா உலகத்தின் ஸ்டாரு, உன்னையும் சூப்பர் ஸ்டாரா நான் மாத்தி காட்டுறேன்.
ஆமென். ஆமென்.
அதுதான் நீங்க ஸ்டார்.
ஆமென்.
நீங்க ஸ்டார் ஆக்சுவலா. You are the star. Hallelujah, hallelujah, hallelujah.
hallelujah. ஹalleluya.
தேவ பிள்ளைகளே, நீங்கள் யார்? யார் யார் சொல்லுவீங்க? நீங்கள் யார்? நீங்கள் யார்? குட்டிங்க சொல்லுங்க. அருமையாக டான்ஸ் ஆடினீங்க, அருமையாக மியூசிக் போட்டீங்க பிள்ளைங்க, அருமையாக எல்லாம் செய்தீங்க. அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் யார்? யார்?
ஏசப்பா பிள்ளைங்க
ஆமென். இயேசுவேன்.
பிள்ளைகள்.
Praise God. ஹalleluya, ஹalleluya.
ஆமென்.
ரொம்ப சந்தோஷம் ஆன்சர் வந்ததுக்காக. நீங்கள் இயேசுவின் பிள்ளைகள். இயேசுவின் பிள்ளையில் அவர்களுக்கு அவர் எதை தருவார்? நித்திய ஜீவனை கொடுப்பார், உயர்வை தருவார், உன்னதத்தின் காரியங்களை செய்ய வரங்களின் வல்லமையை தருவார்.
நித்திய ஜீவனை தரும். ஆமென். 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 ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
அவருடைய பிள்ளைகள் நம்மெல்லாம் யாரு? நம்ம அவருடைய பிள்ளைகள் நம்மெல்லாம் யாரு? இன்னைக்கு கிறிஸ்துமஸ் நாள் நான் சொல்லுவேன், நான் அப்புறம் சொல்ல தான் போறேன், சொல்லிட்டே தான் இருக்கேன். நம்மெல்லாம் யாரு? நீங்கள்லாம் ராஜாக்கள், நீங்கள்லாம் ராணிகள்.
ராஜாக்கள்.
நீங்க சொன்னா நான் ராணி, கிறிஸ்தவக்கள் நான் ராணி, இந்த ராஜ்யத்தை ஜெயிக்க பிறந்தவள், இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தவள்.
ராணி. ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
உங்களுக்குள்ள நான் ராணி, நான் ராஜா. ஆமென்.
ஆமென்.
இந்த உலகத்தின் சூப்பர் ஸ்டார் இது இங்க இருக்கிற பிள்ளைங்க தான்.
ஆமென்.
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 நீங்க தான். ஹalleluya.
ஆமென்.
கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அவருடைய எல்லாம் நம்முடையதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
அவர் ஓரபட்சம் இல்லை, ப பாரபட்சமற்ற தேவன். ஆமென்.
ஆமென்.
அவருடையதெல்லாம் கொடுத்துட்டார்.
ஆமென்.
ரத்தத்தை கொடுத்துட்டாரு, சரீரத்தை கொடுத்துட்டாரு, அடிமையின் ரூபம் எடுத்துட்டாரு, மரணத்தை ஜெயித்துட்டாரு, இந்த உலகத்தையும் படிச்சுட்டாரு, சகலத்தையும் படிச்சு மனுபுத்திரன் கையில கொடுத்துட்டார்.
ஆமென்.
கொடுத்துட்டாரா இல்லையா?
ஆமென்.
கொடுத்தார். சகலத்தையும் அவர் கொடம் கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம் அம்மா? நம்ம எப்படி இருக்கிறோம்?
குறைபட்டு
அவர் சகலத்தையும் கொடுத்துட்டோம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
நிறைவா இருக்கணும்.
என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம குறைவா இருக்கணும்.
அனுதினமும் புலம்புறது தான்.